களுக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ கண்மணிகளுக்கும் எனது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை பெருமையுடன் சமர்ப்பிக்கிறேன். இந்த நேரத்தில் எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி எனது உரையை தொடங்குகிறேன். ஒரு சின்ன நிகழ்வு என்ன அப்படின்னா, ஒரு காட்டு ஓரத்தில் ஒரு நாய்க்குட்டி, ஒரு நாய் நிக்கி, வீட்டு ஓரத்தில் ஒரு நாய் நிக்கி. இந்த ரெண்டு நாய்களும் என்ன செய்து சேர்ந்து போவோம் அப்படின்னு சொல்லி இரை தேடுறதுக்கு போகும்போது இந்த காட்டு நாயை அந்த வீட்டு நாயை கூப்பிடுது. என்கிட்ட வந்தேன்னா நான் ரொம்ப அதிகமாக உனக்கு நல்ல சாப்பாடு கிடைக்கும், அது கிடைக்கும், இது கிடைக்கும்னு சொல்லி ஆசையாக கூப்பிடுது. உடனே அதை நம்பிக்கிட்டு வருது இந்த காட்டு நாய். உடனே ரெண்டும் ஒன்றா சேர்ந்து வருது. ஆசையாக வந்தோன்னா அப்படியே அப்படியே ஆசைப்பட்டு நம்ம சாப்பாட்டுக்கு காட்டுக்குள்ளே கிடந்து கஷ்டப்படுறதுக்கு இது பரவாயில்லையேன்னு சொல்லி வருது. வந்த உடனே இங்கே பாக்கு பார்த்த உடனே ஓகே அப்படின்னு சொல்லி ரொம்ப மகிழ்ச்சி, எல்லாத்தையும் காமிச்சு எல்லாம் முடிச்சுது. முடிச்சோடனே அங்கேருந்து எஜமானர் வராரு. வந்த உடனே இந்த வீட்டு நாய் பவ்யமாக போய் ஒளிஞ்சு அப்படியே இது பண்ணி ஆக்ட் கொடுத்துக்கிட்டு பக்கத்தில் போய் நிற்கி. இந்த வீ காட்டு நாய் முறைச்சி பார்த்துக்கிட்டே இருக்குது. என்னென்னு அதுக்கு புரியலை. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, வானா வருது, போனால் போ, உட்காருது, எல்லாம் பண்ணுது. ஒரு எல்லாமே ஒரு அடிமைத்தனமாக அது என்ன சொல்கிறாரு அந்த எஜமானன் என்ன சொல்கிறாரோ அதுக்கு கேட்குற மாதிரியே இந்த வீட்டு நாய் பண்ணிகிட்டே இருக்குது. அதுக்கப்புறம்தான் இந்த காட்டு நாய் கவனிச்சது, அந்த வீட்டு நாயோட கழுத்தில் ஒரு பட்டை இருக்குது. ஓஹோ, இதை பிடிச்சே அவர் எஜமானர் எல்லாம் பண்ணுறாரு, இது நம்ம உடனே நினச்சிது இந்த காட்டு நாய், இனி நமக்கு இது தேவையில்லாத வாழ்க்கை, எவ்வளோ சொகுசு இருந்தாலும் நமக்கு இது வேண்டான்னு சொல்லி ஒரே ஓட்டமாக ஓடி போச்சு. இதே நிலமை தான் நம்ம நாட்டில் இதுக்கு முன்னாடி இருந்தது. இந்த கதை அதுக்கு தான் வந்தது. என்ன அப்படின்னா, நம்ம இந்திய மக்களை கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி அறநூறாவது ஆண்டுலேருந்தே இந்த ஆங்கிலேயர்கள் நம்மளை அப்படி நைஸாக அப்படி வர அப்படி போக அப்படியே எஜமானர் மாதிரி ஆக்கி வச்சாங்க. அந்த முதலாளித்துவத்தில் இருந்த இருந்த நம்ம அவங்கக்கிட்ட இருந்து அவன் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது வருஷம் நம்மளை ஆட்டி வச்சாங்க. நாமளும் அந்த சோகத்திலேயோ அல்லது ஒரு இதுலேயோ அப்படியே இருந்தோம். ஒரு கட்டத்தில் ஒரு இரநூறு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாவது வருஷத்தில் நமக்குள்ள ஒரு ஒரு உணர்வு வந்தது. அந்த சுகமான அந்த நாய்க்கு ஒரு உணர்வு வந்த மாதிரி ஒரு ஒரு உணர்வு வந்தது. நம்ம பண்ணுறதுலான்னு சொல்லி எதிர்த்து போராடிச்சு. அப்படி எதிர்த்து நம்மளுடைய எதிர்ப்பை தெரிவித்ததை அந்த எஜமானரால் தாங்க முடியாத மாதிரி அந்த ஆங்கிலேயர்களால் தாங்க முடியலை. அந்த ஆங்கிலேயர் கூட்டம் நம்மளை திரும்ப கஷ்டப்படுத்த ஆரம்பிச்சது. எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் அவங்கள்ட்ட சுதந்திரம் வாங்கணுங்கிறதுக்காக கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஐம்பது வருஷம் போராடணும். நம்ம ஐம்பது வருஷம் போராடுறதுக்காக நிறைய தலைவர்கள் உயிர்களை, இப்போ நம்ம சின்ன வயசுலேருந்தே படித்து படித்து வர்றது திலகர், நேதாஜி, காமராஜர், காந்தியடிகள் அப்படின்னு நம்ம கொஞ்சம் தலைவர்களை பற்றி மட்டும் நம்ம பேசிக்கிட்டே வரோம். இந்த தலைவர்களுக்கு பின்னாடி இருந்து போராடின எத்தனையோ நம்ம லட்சக்கணக்கில்னே சொல்லலாம், கோடி கணக்கில்னே சொல்லலாம், அவங்கெல்லாம் இன்னுயிர்களை ஈந்து தான் நமக்கு இந்த சுதந்திரம் கிடைச்சிது.
இந்த சுதந்திரம் கிடைக்கிறது சொன்ன மாதிரி பெருமையாக சொல்லிக்கிறோம். இப்போவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாம் தேதி நமக்கு சுதந்திரம் கிடைச்சது. அதுக்கப்புறமும் கூட நம்ம இன்னும் அந்த த அந்த சட்டப்பூர்வமாக நம்ம வெளியே வர்றதுக்கே கொஞ்ச நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு அப்புறம் தான் நம்ம சட்டமெல்லாம் இயற்றி நமக்கு நாமளே ஆள தொடங்கணும். இப்படிப்பட்ட நாட்களை நம்ம ஞாபகம் வைக்கிறதுக்கு தான் ஜனவரி இருபத்தி ஆறு ஒரு குடியரசு நாளாகவும் ஆகஸ்ட் பதினஞ்சு நமக்கு சுதந்திர நாளாகவும் நம்ம அரசாங்கமே இந்த நிமிஷத்து வரைக்கும் நம்ம நினச்சி பார்த்துக்கிட்டே வருது. இந்த கதையில் அதாவது இப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, இந்த குழந்தைகளாகிய நாம நமக்குன்னு கொடுக்கப்பட்ட அல்லது நமக்கு கிடைச்ச இந்த சுதந்திரத்தை அந்த நாளில் நாம் சுதந்திரம் அப்படிங்கிறத மட்டும் நம்ம மனசில் நினச்சிட்டு வந்தோம், கொடியேற்றுறோம், சாக்லேட் கொடுத்தோம், போனோம், போயிடும் அப்படி இருக்கக்கூடாது. நம்மளுடைய எண்ணம், நம்மளுடைய சிந்தனை எல்லாமே நம்மளுடைய நாட்டுப்பற்று முக்கியதாகவும் நாட்டை மதிக்கிறதாகவும் நாட்டுக்கு நல்லது செய்யக்கூடிய எண்ணங்களையும் நாம் வளர்க்குறதா இருக்கணும். அதுக்குள்ள பண்புகளையும் இதையும் நம்ம பள்ளிக்கூடத்தில் நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். பள்ளிக்கூடத்தில் சொல்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் வளர்ந்து பெரியவங்களாகி எங்கெங்கெல்லாமோ சொல்லி போனாலும் அந்த சமூக உணர்வு உங்ககிட்ட வரணும். அதுதான் நம்ம அந்த சுதந்திர நாளில் சுதந்திர தினத்தில் நாம் எடுத்துக்க வேண்டிய கொள்கையாக இருக்கணும். உதாரணத்துக்கு அது என்னது டீச்சர் சமூக உணர்வு? எல்லாத்துலையும் நல்லா படிக்கணும், நல்லா படிக்கணும், நல்லா ஜெயிக்கணும், வாழ்க்கையில் இது பண்ணணும், இதைத்தானே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். சமூக உணர்வுனா என்ன? அதாவது சுதந்திர தினத்தை அன்னைக்கு நம்ம சமூக சார்ந்த சில நல்ல பழக்கங்களை பழகுறது, நல்ல விஷயங்களை பழகுறது. நாம பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுக்குற அல்லது படிக்கிற நல்ல விஷயங்கள் எல்லாமே சமூக நல்லொழுக்கங்களை தான் நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். அது போக நமக்குள்ள நல்ல நல்ல பண்புகளை வளர்த்து சமூகம் சார்ந்த நல்ல விஷயங்கள். இப்போ உதாரணத்துக்கு பொது பொருட்களை வீணாக்காமல் இருக்கிறது. பள்ளிக்கூடத்தை பொறுத்த வரைக்கும் பள்ளிக்கூட மேஜை, டெஸ்க்கு இதுவரை நாசம் பண்ணாமல் பள்ளி அது வீட்டை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு கெடுதல் ஏதோ செய்யும் போது அவங்களுக்கு அப்புறம் உதவி பண்ணுறது, ரத்த தானம், பெரியவங்களானதுக்கப்புறம் ரத்த தானம், உடல் உறுப்பு தானம், இப்படி எத்தனையோ விஷயங்கள். இப்படிப்பட்ட நல்ல பண்புகளை நாம் வளர்க்குறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சந்ததிக்கோ அல்லது நம்ம பெரியவங்களானது எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும், நல்ல விஷயங்களை வளர்த்துக்கணும். அதுதான் இப்போ நமக்கு கிடைச்ச அந்த சுதந்திரத்தை நம்ம பேணி காக்கிறது, பேணி காக்கிறதுக்கு உண்டான அந்த எண்ணங்களை நம்ம வளர்த்துக்கிறது. இதுதான் சுதந்திர தின நிகழ்ச்சியாவோ அல்லது சுதந்திர தின ஒரு சிறப்பு எண்ணமாவோ நமக்கு உருவாக்குறது. ஒவ்வொரு காலகட்டத்தில் இப்போ உதாரணத்துக்கு கோயிலுக்கு போகிறோம், சாமியை கும்பிட்றோம், பக்தியை வளர்க்குறோம். வீட்டுக்கு போகிறோம், சாப்பிடுதோம், சாப்பாடு நல்லது, சத்து உணவு, அன்பு, இதை வளர்க்குறோம். பள்ளிக்கூடத்துக்கு வரோம், ஒழுக்கங்களை படிக்கிறோம். அதே மாதிரி சுதந்திர தினத்தில் நாம் மனசில் எடுத்துக்க வேண்டிய நல்ல பழக்க வழக்கங்கள், சமூகம் சார்ந்த நற்சிந்தனைகள் தான் சுதந்திர நாள் அன்னைக்கு நாம் எடுத்துக்கக்கூடிய நல்ல எண்ணமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.